எங்க அப்பா சாயல்ல இருக்க எங்க அண்ணனை இப்ப நீங்க ஜெயிக்க வச்சாலும் எங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையும். நீங்க நினைச்சது நடக்கும். ஆஹ் இந்த மக்களுக்கு என்ன கோரிக்கையா இருந்தாலும் எங்க அண்ணன் இந்த தொகுதியில இருந்தே மொத்தமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ கேட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி அவரு ஹெல்ப் பண்ணுவாரு. நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்க வீட்டு பையனா, உங்க வீட்டு அண்ணனா, தம்பியா, மகனா விஜய் பிரபாகர் நீங்க உங்களுக்காக வந்து நிக்கிறாரு. அவருக்காக வாக்களிப்பீர். நன்றி.
விருதுநகரிலே பாசப் போராட்டம். மறைந்த மாமனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மூத்த மகன் விஜய பிரபாகர் விருதுநகர் மக்களவை தொகுதியிலே போட்டியிடுகிறார். அவருக்கு வாக்குகளை சேகரிக்க அருமை சகோதரர் அவருடைய உடன் பிறந்த தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்கிறார். நாம் சினிமாவிலே பல பாடல்களை கேட்டிருப்போம். பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு அப்படின்ற மாதிரிலாம் நட்புக்கு இலக்கணமாக பல பாடல்களை கேட்டிருப்போம். ஆனால் அதை கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நம்ம விருதுநகரில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் வேட்புமனு தாக்கல் செய்தவுடன் அந்நியார், அதாவது விஜய பிரபாகரனோட அம்மா வந்து ஒரு ரெண்டு நாள் பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கூட்டணி கட்சியை சார்ந்த எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார், அண்ணா ராஜேந்திர பாலாஜி, இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. அதைத் தொடர்ந்து சில நடிகர் நடிகைகள் பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ உடன் பிறந்த தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் அண்ணனுக்காக களம் காண விருதுநகர் தொகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். இதுதாங்க உண்மையிலே உடன் பிறந்த பாசம் என்பது. அப்பா அவர்கள் மறைந்து நூற்றி எட்டாம் நாளில் தனது அண்ணன் வேட்பாளராக நிற்கிறார். அவர் எப்படியும் ஜெயிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் குடும்பத்தோடு போராடுகிறார்கள் விருதுநகர் தொகுதியிலே. அங்கே இருக்கக்கூடிய இரண்டு வேட்பாளர்களும், அதாவது விஜய பிரபாகரனை எதிர்த்து நிற்கக்கூடிய இரண்டு வேட்பாளர்களும் வலுவான நிலையில் இருக்கிறார்கள். ஒன்று காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அருமை சகோதரர், ஏற்கனவே ஒரு பயங்கர பிரபலம். இன்னொன்று சினிமா பிரபலம், ஒரு மே மாபெரும் சமத்துவ மக்கள் கட்சி என்ற கட்சியை நடத்தி வந்த திரு சரத்குமார் அவர்களுடைய துணைவியார். இவர்கள் இருவருமே பிரபலம். சரத்குமார் சாரும் சரி, ராதிகா மேடமும் சரி, அந்த வேட்பாளரும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வேட்பாளரும் சரி, பயங்கர பிரபலம். இவர்களுக்கு மத்தியில் நடக்கும் போர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த போரில் ஜெயிக்க போகிறது யார்? பல விமர்சனங்கள். ராதிகா மேடத்தை எதிர்த்து கண்டிப்பாக விஜய பிரபாகரன் ஜெயிச்சிருவாரா? அவங்க எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? தினசரி டிவிலே நூறு வாட்டி மூஞ்சியை காட்டுறாங்க, சித்தி சித்தின்னு வீடு வீடாக போய் ஓட்டு கேட்குறாங்க, எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவு கொடுக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சில மக்களிடமிருந்து கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. பட் இருந்தாலும் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு அனுதாப ஓட்டு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு பொருளை கிளப்பி விட்றாங்க. சில பேர் சொல்கிறாங்க, அப்படி இல்லை, விஜயபிரபாகரன் நல்ல மனிதர், கேப்டன் அவர்களுடைய மகன் என்பதற்காக கண்டிப்பாக ஓட்டு கிடைக்கும். ஏன்னா கேப்டன் அவர்கள் நிறைய நன்மைகள் செய்திருக்காரு, அதனாலேயே அவங்க பையனுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் களத்திலே, அதாவது விருதுநகர் தொகுதியிலே வசிக்கக்கூடிய மக்கள் ஒரு அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே விஜயபிரபாகரனுக்கு ஆதரவாகவும், நாற்பது சதவீத மக்கள் எங்கள் ஜாதிக ஓட்டு வந்து அவங்களுக்கு தான் விழும் அப்படின்ற மாதிரி தா ராதிகா அவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கும் ஆதரவாகவும் சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், ராதிகா அந்த தொகுதிக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த தொகுதி இப்போ ஜெயிச்சுட்டு அவங்க வாட்டுக்கு நடிக்க போயிடுவாங்க, யார் தொகுதியை பார்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. எது உண்மை எது பொய் அப்படின்றது தெரியல, என்ன நடக்க போகுது அப்படின்றதும் தெரியல. கண்டிப்பாக ஓட்டுன்றது உங்களோட உரிமை. அதனால் அதை ஒரு நல்ல வேட்பாளருக்கு, உங்களுக்கு யார் நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக செலுத்தணும். சரிங்களா? உங்களை நம்பி கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பே விருதுநகர் தொகுதியிலே முகாமிட்டு வீடு வீடாக சென்று
எல்லாருக்கும் நன்றி. இதுதான் என்னோட முதல் எலெக்ஷன் கேம்பெயினா நான் வந்திருக்கேன். இதுக்காக எங்க அண்ணனுக்காக நான் பேசணும்னு வந்தேன். நான் அப்பாவோட கோயில்ல இருக்கும்போது எத்தனையோ மக்களை பார்த்தேன். எல்லாருமே வந்து ரொம்ப என்கிட்ட ஃபீல் பண்ண விஷயம் என்னன்னா, ஒரு வாட்டியாச்சும் அப்பாவை நாங்க ஜெயிக்க வச்சிருக்கணும், நாங்க தப்பு பண்ணிட்டோம்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எங்க அப்பா சாயல்ல இருக்க எங்க அண்ணனை இப்ப நீங்க ஜெயிக்க வச்சாலும் எங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையும், நீங்க நினைச்சது நடக்கும். ஆஹ் இந்த மக்களுக்கு என்ன கோரிக்கையா இருந்தாலும் எங்க அண்ணன் இந்த தொகுதியில இருந்தே மொத்தமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ கேட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி அவரு ஹெல்ப் பண்ணுவாரு. நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்க வீட்டு பையனா, உங்க வீட்டு அண்ணனா, தம்பியா, மகனா விஜய் பிரபாகர் நீங்க உங்களுக்காக வந்து நிக்கிறாரு, அவருக்காக வாக்களிப்பீர். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் உங்க வீட்டு பையனாக, உங்கள் வீட்டு அண்ணனாக, தம்பியாக என்னோட அண்ணன் விஜய பிரபாகரன் நம்ம தொகுதியில நிக்கிறாப்புல. நீங்க எல்லாரும் அன்பும் ஆதரவும் கொடுத்து அவரை ஜெயிக்க வைக்கணும். நம்ம என்னோட அப்பாவோட அச்சசல் சாயலாக எங்க அண்ணன் விஜய பிரபாகரன் உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னு இவ்வளவு நாள் ஓட்டு கேட்டிருக்காங்க கேட்டிருக்காப்புல. அவருக்காக நான் இப்ப வந்து ஓட்டு கேட்கிறேன். எங்க அப்பாவை ஜெயிக்க வைக்க முடியலையே, ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே நம்ம எல்லாருக்கும் தோணும் இருக்கும்.
அதை நம்ம இப்போ சரி பண்ணிக்கலாம். எங்க அண்ணனை ஜெயிக்க வச்சு முரசுக்கு ஓட்டு போட்டு இங்க இருக்க கஷ்டத்தை எல்லாம் எங்க அண்ணன் சொல்லுங்க, எங்க அண்ணன் தீர்த்து வைப்பாப்புல. நாலாம் நம்பர் பட்டன், கண்ணை மூடிட்டு எந்த இதுவுமே பார்க்காம நேரா போய் எல்லாரும் நாலாம் நம்பர் பட்டன்ல ஓட்டு போடுங்க, முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
தாய்க்குலமே அழுவுறமா இல்லையா? நம்மளா இன்னைக்கு கோயம்பேடுல இருக்கிற அந்த கோவில்ல வந்தாங்க, கண்ணீர்ல கரையிறாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அன்பு தம்பி திரைப்பட நடிகர் சண்முக பாண்டியன் அவர்கள் உங்களிடையே கொட்டு முரசு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றார். இதோ இப்பொழுது உங்கள் மத்தியிலே அவர் சில சண்முக பாண்டியன் அவர்கள், திரைப்பட நடிகர் சண்முக பாண்டியன் அவர்கள். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆசி பெற்ற புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கு. அதை பயன்படுத்தி மீண்டும் ஏமாளி ஆகாதீங்க, மீண்டும் மீண்டும் ஏமாளி ஆகாதீங்க. எண்பதமும் சம்மதம்னு சொன்ன புரட்சி கலைஞர். அந்த வார்த்தைய நீங்க உண்மையா கூட நினைச்சீங்கன்னா உங்களுடைய அன்பு சின்னமான கொட்டு முரசு சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் அன்பு உடன்பிறப்புகளே, வரவாதி என் அம்மா சின்னம் கொட்டு முரசு சின்னம், இளைஞர்களுடைய சின்னம் கொட்டு முரசு சின்னம். இந்த மண்ணினுடைய மைந்தனாக அண்ணன் எடப்பாடியாருடைய அண்ணன் எடப்பாடியாருடைய ஆசையோடு இரட்டை இலை சின்னத்தினுடைய கூட்டணியோடு இதோ உங்களிடையே உங்களிடையே உங்களுடைய மண்ணின் மைந்தனாக, உங்களுடைய அன்பு பேரனாக, உங்களுடைய மகனாக வாக்குகளை கேட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு திரைப்பட நடிகர் புரட்சி கலைஞர், இந்த மண்ணின் வேந்தன் பெற்றெடுத்த இளைய மகன் தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் உங்களை நோக்கி வாக்குகளை கேட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. மறக்காதீங்கன்னா நம்ம சின்னம் கொட்டு முரசு சின்னம், நம்முடைய வெற்றி முரசாக அமையணும்னு இந்த விருதுநகர் தொகுதி வாழ் மக்களுக்கு வெளிச்சத்தை தரணும்னு நினைச்சீங்கன்னா இதோ.